செப்டம்பர் இருபத்தி ஐந்து. இன்றைய புனிதர்கள் புனித லூயிஸ் மார்டின், புனித மேரி செலின் குரின். இவர்கள் இருவரும் திருமணமான பொதுநிலையின புனிதர்கள் ஆவர். இவர்கள் புனித குழந்தை இயேசுவின் தெரசாவின் பெற்றோர். மார்டின் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு அன்று பிரான்சில் போர்டியூக்ஸ் என்ற இடத்தில் பிறந்தார். இவர் துறவு மடத்தில் இணைந்து துறவியாக விரும்பினார். அது நிறைவேறாததால் கடிகாரம் செய்பவராக மாறினார். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு ஜூலை இருபத்தி ஒன்பதில் தனது எழுபதாவது வயதில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு இறந்தார். இவருடைய மனைவி மேரி செலின் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்று அன்று பிரான்சில் செயின்ட் டெனிஸ் சுர் சதவுன் என்ற இடத்தில் பிறந்தார். இவரும் ஒரு அருட் சகோதரியாக விரும்பினார். ஆனால் அவருக்கிருந்த சுவாச கோளாறுகளால் அது முடியவில்லை. பின்னர் பின்னலாடைகளுக்கான நூல் தயாரிக்கும் தொழிலை செய்தார். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டு அன்று தனது நாற்பத்தி ஐந்தாவது வயதில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்தார். புனித லூயிஸ் மார்டின், புனித மேரி செலின் தம்பதியருக்கு ஒன்பது குழந்தைகள் பிறந்து நான்கு குழந்தைகள் சிறு வயதிலேயே இறந்துவிட்டன. மீதமிருந்த ஐந்து குழந்தைகளும் பிற்காலத்தில் அருட் சகோதரிகளாக மாறினர். இறை பணியை செய்ய தங்கள் குழந்தைகள் அனைவரையும் அர்ப்பணித்த இந்த தம்பதியரை திருத்தந்தை பிரான்சிஸ் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு புனிதர்களாக அறிவித்தார்.